பாண்டியன் ஸ்டோரில் சரவணன் வந்து கோயிலில் வந்து ஒரு பொண்ணை இடிக்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா கூட படித்த பொண்ணு. டக்குன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருமே சரவணன் நந்தினி அப்படின்னு பேசிக்கிறாங்க. நீங்கள் தானா அப்படின்னு. அப்போ ரெண்டு பேருமே வந்து ஏற்கனவே வந்து விரும்பினவங்களாமா, அதனால இந்த ஜோடி தாங்க இனிமேல் புதுசாக சேரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே இடிக்கும்போது வந்து மணி அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சாமியை வேற காட்டுறாங்க. பயங்கர த்ரில்லாக போகுது. அது மட்டும் இல்லைங்க, சரவணனுக்கு இனிமேல் இவங்க தான் பாண்டியன் ஸ்டோரில் 2வாக வரப்போகிறாங்கன்னு சரவணனே நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரெண்டு பேருமே பேசி பார்த்துக்கிறாங்க. அதோட அந்த சீன் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயிலோட அம்மா வந்து இருக்கிறவங்களுக்கே சாப்பாட்டை காணும், இதில் இவ வேற இங்கே வந்து உட்காந்துருக்கிறா, எப்படியாவது பேசி உன் குடும்பத்தோடு போய் வாழப்பாரு, உனக்கெல்லாம் சோறு இல்லை அப்படின்னு மயிலோட அம்மா திட்டுறாங்க. வேகமாக மயில் அழுதுகிட்டே போய் கதவை சாத்திக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த நிலமை வந்துருச்சே அப்படின்ட்டு ஃபோன் பண்ணுறாங்க. சரவணன் எடுக்கவே இல்லை. அப்புறம் கோர்ட்டை காட்டுறாங்க. கோர்ட்டில் வந்து மயில் வந்து நிறைய சொல்கிறாங்க. அப்போவும் வந்து சரவணன் வந்து என்னோட கேரக்டர் வந்து இவ சந்தேகப்பட்டுட்டா, இவ எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னதான் இருந்தாலும் நீங்கள் கொடுத்துறாதீங்கம்மா, எனக்கு என் மாமா தான் வேணும் அப்படின்னு மயில் அழுகுறாங்க. சரவணன் வேண்டாங்கிறாங்க. மயில் ரொம்ப அழுகுறாங்க. பயங்கரத்துக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரவணனுக்கு மயில் வேணுமா இல்லை புதுசாக பார்த்த ஜோடி தான் வேணுமான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.